நடிகர், பாடகர், பல திறன்கள், பல ஆளுமை, பன்முக திறமை, அது கணக்கு இல்லை, எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. உலகநாயகர் தான் சொல்றேன். அவரு ஒரு மியூசிக் ஃபேமிலிக்கு அப்பாவுக்கு பாடியிருக்காரு. அவங்க பசங்க 2 பேர், அதாவது புதல்வர்கள், வாரிசுகள், இசையமைப்பாளர்ல ரெக்கார்ட் பண்ணவங்க, அவங்களுக்கு பாடியிருக்காரு. ஆக மொத்தம் அந்த ஃபேமிலியில 3 பேருக்கு பாடியிருக்காரு. இந்த ஒரு இது ஒரு ரெக்கார்டு தான். கார்த்திக் ராஜா சார் இசையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இன்னொன்னு சொல்ல வேண்டியது என்னன்னா, காதலா காதலா படம். ஏன்னா உல்லாசம் சொல்லும்போது அந்த படத்தையும் நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். முக்கியமா உலகநாயகன் பாட்டு அவ்வளவு அற்புதமா இருக்கும். ரொம்ப ஜாலியா எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. வயசு வித்தியாசம் எல்லாம் இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இப்போ ஃபங்க்ஷன் எல்லாம் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி பாட்டு அமைஞ்சது. உல்லாசம் இப்படி சொல்லும் போது இந்த பாட்டு கனெக்ட் பண்றது. ஆனா உல்லாசம் படத்துல ஒரு மெலோடி பாட்டு, முத்தே முத்தம்மா அந்த பாட்டு, அது அம்மிங்ல ஆரம்பிச்சு சூப்பர் ஹிட் ஆல்ரெடி சொல்லிட்டோம். இப்ப இந்த பாட்டு எப்படி உலகநாயகன் கார்த்திக் ராஜா சார் மியூசிக் பண்ணது காதலா காதலா. தேடி பாக்குறேன் காந்தியத்தான் காணோம், தேத்தே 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 தே, தேடி பாக்குறேன் காந்தியத்தான் காணோம், தேசத்துல நாளும் சாந்தியத்தான் காணோம், ரூபா நோட்டுல வாழுறாரு காந்தி, வாய் நிறைய ஜோரா புன்னகைய ஏந்தி, காசை பார்த்தா காந்தி தாத்தா போல நாம் சிரிப்போம். அதனால இப்படி ஒரு மெட்டு பாருங்க, எல்லாரும் பாடலாம், சந்தோஷமா டான்ஸ் பாட்டு. என்னன்னா உல்லாசம். அதுக்கு முன்ன அதே இசைப்பாளர் கார்த்திக் ராஜா ஒரு இசையில முத்தே முத்தம்மா முத்தமுன்னு தரலாமா, அற்புதமான பாட்டு. இந்த பாட்டு தன்னம்பிக்கை நாயகன் ஏ.கே சார் அவருக்கு உலகநாயகன் பாடின பாட்டு உல்லாசம். இப்ப யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு வந்தோம்னா புதுப்பேட்டை படத்துல நெருப்பு வாயில் பாட்டு, அது வேற லெவலு. நா முத்துக்குமார் அவர்கள் பாடல் வந்து புதுப்பேட்டை படம் நாளைக்கு சொல்ல போறோம், பிளாஷ்பேக்ல பேசுவோம். இப்ப ஏன் அதை சொன்னோம்னா, இசைஞானி இளையராஜா அவருக்கு நிறைய பாட்டு, அது எல்லாமே இட்டு எல்லாருக்கும் தெரியும். அதுல முக்கியமா சொல்ல போனா கண்மணி அன்போட பாட்டை சொல்லலாம், அதனுடைய லெவல் வேற. இந்த மாதிரி ஆக மொத்தம் இப்படி உலகநாயகன் இவங்களுக்கு பாட்டு பாடின விஷயத்தை சொல்லிட்டு உல்லாசம் படத்துக்கு வரேன். உல்லாசம் 1997 மே மாசம், மறக்க முடியாது. இந்தியில பல சாதனைகளை புரிந்து அவருக்குன்னு தனி ஒரு அது ஒரு ஸ்தானம் அப்படி அப்படி பெரிய இடத்துல இருக்கிற the great Amitabh Bachchan அவர்கள், ஏபிசி கார்பரேட் அவங்க தயாரிப்பு படத்தை உல்லாசம் நம்ம தமிழுக்கு படம் பண்ணும்போது இந்த படத்துல இவங்க எல்லாம் இணையறாங்க. தன்னம்பிக்கை நாயகன் ஏ.கே சார் அவரும் தனக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு, அவரும் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்தாரு, அவரும் தன்னம்பிக்கை உதாரணம் சொல்லலாம். சியான் விக்ரம், இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கிறாங்கன்னு சொன்னது ஒரு தகவல் அப்படி வருது சினிமால விளம்பரங்கள்லாம். இவ்வளவு இப்போ வலைதளம் இருக்கு, அப்போ மீடியா வாரதர்கள், நாளேடு, சின்ன சின்ன சினிமா நியூஸ், இப்போ பெரிய பெரிய சினிமா புக்ஸ் எல்லாம் சேர்ந்து வேற லெவலுக்கு அது பீக் கொடுக்குறாங்க. அப்படி படம் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகி எல்லாம் நடக்குது. பாட்டு ஆடியோன்னு வந்த உடனே அப்பெல்லாம் வந்து டேபிக்கால போடுற கேசட் தான் நம்பர் 1ல இருந்தது. நாங்கெல்லாம் அப்படிதான், எங்க ஃப்ரெண்ட்ஸ் சரி சின்ன சின்ன கொஞ்சம் ரிலேஷன் குரூப். இன்னைக்கு கேசட் வந்து நீ சொன்னே போய் அங்க முன்ன பதிவு பண்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா சொல்லி வச்சிருவோம் நாங்க, ஒரு 10 கேசட் வாங்கிட்டு வந்து நாங்க வேணா போயிட்டு வாங்கிட்டு வந்து, அதாவது வேலை இருக்கும்போது வேலை, படிப்பு படிப்பு, அது போக இசைன்னு வரும்போது பொழுதுபோக்குறதாக நாங்க அதை அப்படி சந்தோஷமா பிளே பண்ண உடனே இந்த பாட்டுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அதோட படத்தோட பேரு உல்லாசம் சேர்ந்தது. ரொம்ப சந்தோஷமா எதிர்பார்த்தோம். படம் ஆவரேஜ் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா படத்தை பொறுத்தவரை நல்ல படம். எழுத்துச்சித்தர் வசனம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அவர் இதுல படத்துல ஸ்பெஷலா நடிச்சிருப்பாரு. அவர் நடிச்ச படங்கள் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன ரோல், கேமியோ ரோல் சொல்றாங்க இப்போ. அப்போ வந்து இதுனமால சொல்லுவோம், அப்புறம் இன்னொரு படம் சொல்லுவோம். இப்போ இந்த படத்துல முக்கியமா எஸ்பிபி சார் ஃப்ரெண்டு மாதிரி ஒரு கேரக்டர் ஃபர்ஸ்ட் டைட்டில் வருவாரு, அற்புதமா டைலாக் எல்லாம் எழுதியிருப்பாரு.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட், சுருக்குன்னு கொடுத்துரும். அதாவது அது ஒரு விஷயம் இருக்கும், அப்படியே சுருக்குன்னு குத்திட்டு போயிடும். அப்படி வாத்தியார் எழுத்து, வாத்தியார் வேற, சுஜாதா வேற, அது வேற ஸ்டைலு, இவரு ஸ்டைல் வேற. நல்லா உள்ள போய் இங்க டச் உள்ளக்குள்ள ஏதோ பண்ற மாதிரி டைலாக். அதுல எழுத்து பாலகுமார் அவர்கள், அவர் தான் இந்த படத்துக்கு வசனம். அற்புதமான படம். ஜேடி ஜெர்ரி டைரக்ஷனு. பாடல்கள் அறிவுமதி, கங்கை அமரன் எல்லாமே சேர்ந்து கலந்து பழனி பாரதி, உலகநாயகன் கமல் சார் அவர் பாடின பாட்டு ஆரம்பமே ஹம்மிங்ல அற்புதமா இருக்கும். பவதாரணி அவங்க ஹம்மிங் பண்ணிருப்பாங்க. அப்புறம் சொர்ணலதா இணைஞ்சு பாடின பாட்டு, இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப ஹிட்டு. முத்தே முத்தம்மா முத்தமுன்னு தரலாமா, அழகா ஆரம்பிச்சு அற்புதமான பாட்டை தந்திருக்காங்க. அதுதான் அந்த தரலாமா வார்த்தை. டான்ஸ், இந்த பாட்டுக்கு டான்ஸ் அவ்வளவு ஜாலியா இருக்கும். பீச் வரும், கார்ல வர அந்த கலர் எல்லோ கலர் கார் ஒண்ணு, அப்புறம் அவங்க ஸ்டெப்ஸ், அந்த ட்ரெஸ் எல்லாமே கலர்ஃபுல்லா ஜாலியா, அதான் உல்லாசம், அது கேட்சியா இருக்கும், லவ் அவங்க அப்படி அந்த மியூசிக்ல ஹிட்டான படம். அப்புறம் அடுத்த பாட்டுகள் சொன்னோம்னா யாரோ யார் அப்படின்னு யார் என்ற வார்த்தையில ஆரம்பிச்ச பாட்டு தமிழ் சினிமால அதுக்கு ஒரு தனி ரெக்கார்டு உண்டு. முடிஞ்சா வாய்ப்பு இருந்தா அது தலைப்புல ஒரு வீடியோ பண்ணுவோம். முக்கியமா பாடலாசிரியர் புலமைப்பித்தன் எவ்வளவு சாதனை பண்ணிட்டு அவர் எழுதின எல்லா பாட்டையும், முக்கியமா இசைஞானிகளுக்கு அவங்க ரெண்டு பேரும் காம்போல வந்த எல்லா பாட்டு, அவர் எழுதின முதல் பாட்டு இப்படிதான் யார் வார்த்தைகள் துவங்கும். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தகவல். நான் யார் நான் யார் நான் யார் குடியிருந்த கோயில்ல வர்ற பாட்டு இது. அது விட்டு அப்புறம் பழைய பாட்டு பிளாக் அண்ட் ஒயிட் பாட்டோம்னா யாருக்கு மாப்பிள்ளை யாரோ எங்கே பிறந்திருக்கிறாரோ, இது யார் வர்ற பாட்டு எல்லாமே இட்டு. இப்ப அப்புறம் சென்னை 28 சொல்லலாம், அதையும் கண்டிப்பா சொல்லணும். யாரோ எஸ்பி சித்ரா அவங்க பாடியிருப்பாங்க. ஆக மொத்தம் இந்த யாருன்ற வார்த்தை எதுக்கு இது யார் இங்க சொல்றோம்னா, இந்த படத்துல அப்படி ஒரு பாட்டு இசைஞானி குரல்ல ஒலிக்கும். அதுவும் அற்புதமா பாட்டு. யாரோ யாரோ அந்த யார் யாரோ அந்த லைன்ல வர பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த பாட்டு நீங்க கேட்கும்போது நீங்க டிராவல் பண்ற விஷயம், இசை உலகத்துல பயணம் பண்ணிட்டு நமக்குள்ள ஒரு சின்ன சின்ன சந்தோஷம், நமக்கு சோகம், அந்த லவ் பிக்சர், அந்த ஃபீலிங், அந்த எல்லாமே சேர்ந்து நமக்கு இசையோட டிராவல் பண்ற மாதிரி அமைஞ்ச பாட்டு. ஆக மொத்தம் உல்லாசம் வந்து மியூசிக்கல் ஹிட் சேர்ந்திருக்கு அப்படி சொன்னேன். இது போக மத்த பாட்டு உல்லாசம் ஜாலியா ஒரு பாட்டு வரும். குரூப்பா காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அஜித் சார், விக்ரம் சார், ரெண்டு பேருமே தன்னம்பிக்கையில தனித்து நிற்பவங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கடின முயற்சியால அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடக்கிறாங்க. அப்படி தகவல் கொடுத்த உடனே ஒரு பீப் வந்தது. முக்கியமா அப்பெல்லாம் வந்து டேப் ரெக்கார்ட்ல கேசட் போடுற நம்ம பாட்டு கேட்கிற காலம் அது. நாங்கெல்லாம் அப்படிதான் படம் தகவல் வந்துருச்சு, இசை வெளியீடு அந்த கேசட் ரிலீஸ் சொன்ன உடனே நாம அப்ப சென்னைக்கெல்லாம் வரல, வேலூர் பக்கம் தான். எங்க எந்தெந்த அது நகரத்துல இருக்கும் அங்கெல்லாம் எங்க கேசட் கடை அந்த ஒரு கடை இருக்கும், அங்க போய் முன்னே சொல்லி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு எங்களுக்கு கேசட் கிடைக்கும். நாங்க அதை வாங்கிட்டு வேலை படிப்பு அதெல்லாம் போக ஓய்வுக்கு இந்த நேரம் முக்கிய பொழுதுபோக்கு அந்த டைம்னு ஒரு நாங்க ஒதுக்கிட்டு இந்த அப்ப ஒரு காலம் அப்படி உண்மையில அமைஞ்சது. அது ஒரு பொற்காலம் தான். அப்ப இந்த பாட்டை கேட்கணும் ரொம்ப சந்தோஷமாச்சு. செம்ம சாங்கடா, சான்ஸே இல்லடா, ஹிட்டுடா அப்படிதான் நாங்க பேசி பழகி ரொம்ப எதிர்பார்த்தோம். படம் ஆவரேஜ், ஆனா பாட்டு மொத்தம் ஹிட்டு. ஒன்ஸ் மோர் கேட்கறவும் சண்டை போட்டோம். சில இடத்துல போட்டாங்க, பல இடத்துல போடல. அப்புறம் வந்து ஆடியோல ஹிட்டு, இப்ப வலைத்தளங்களை ஹிட்டு, எஃப்எம்ல போட்டுட்டே இருக்காங்க. அப்படி அமைஞ்ச பாட்டு. இன்னொரு பாட்டு மெலோடி பாட்டு, விக்ரம் சாருக்காக உன்னிகிருஷ்ணன் பாடியிருப்பாரு.
வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா லைன்ஸ் எல்லாமே அவ்வளோ அம்மிங்கோட அந்த தொடர் காலேஜ்ல பாடுற மாதிரி மகேஸ்வரி இந்த லவ் விஷயம் அதுல தெரிவிக்கிற மாதிரி ஒரு சீன் கண்டென்ட் போகும். இந்த பாட்டுக்கு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த பாட்டு பாடி ஆப் ஒன்று சொன்னோம் இல்லையா நிறைய பதிவுகள்ல, அப்படி இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ண பாட்டு மேல் அண்ட் ஃபீமேல் பாடுறாங்க. முக்கியமா இந்த பாட்டுல இன்னொரு சந்தோஷமான விஷயம்னா சருகுகள் உதிர் அந்த அந்த லைனுக்கு வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதை நிறைய பேர் போட்டோ ஸ்டேட்டஸ் போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு லைனை போட்டு இந்த பாட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு தனியாக ஹைலைட் பண்ணிருக்காங்க. நீங்க கவனிச்சு பாருங்க தெரியும். இப்படி அமைஞ்ச பாட்டு உல்லாசம் படத்துல பாடல்கள். கதைன்னு பார்த்தா டைரக்டர் ஜேடி ஜெர்ரி, வசனம் எழுத்துச்சித பாலகுமாரன், அவரை பத்தி நம்ம சொல்லிட்டோம். சாதாரண கதை தான். மாநகர பேருந்துல பிடிசி அப்போ சொன்னோம் இல்லையா, சொன்ன உடனே Raghuvaran சார் சொன்ன டைலாக் எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும். படம் பார்த்து மெமரி பண்ணவங்களுக்கு இவன் பிடிசி அவர் ஸ்டைல சொன்னா எப்படி இருக்கும், அவர் அப்படி சொல்லுவார் டைலாக் ஒரு சின்ன விஷயத்துக்காக. அவருக்கு ஒரு பையன், இவருக்கு ஒரு பையன், அஜித் விக்ரம் மாறி மாறி. இவங்க என்னன்னா அஜித் சார் சின்ன வயசுல ஆக்ஷனுக்கு விரும்பி Raghuvaran அது அழகா அவேர்னஸ் ஒரு விஷயம். சின்ன பசங்க எதிர ஸ்கூல் படிக்கிற பசங்க இல்ல சின்ன பசங்க ஒரு ஒரு பருவம் 17 வயசு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குள்ள அவங்க பாக்குற விஷயங்கள் நல்லதா மட்டும்தான் இருக்கணும். கெட்டதை பார்த்தா அவங்க மனசுல அதுதான் பதியும். எல்லாருக்கும் இல்ல, சில பேருக்கு. அந்த சில பேர் கூட பதியக்கூடாதுன்னு அக்கறையில சொன்ன விஷயம் தான் இந்த விஷயத்துல அவேர்னஸ் சொன்ன விஷயம். பக்கத்துல ஒரு ரவுடி தாதா இருந்தான்னா அவனை பார்த்தானா சில பேருக்கு அந்த இம்ப்ரெஸ் ஆயிட்டு அவங்களுக்கு ஒரு அவன் ஒரு தலைவன், ஒரு ஒரு செலிபிரிட்டி மாதிரி ஏதோ ஒரு ஸ்தானத்துல வச்சுட்டு அவங்க ஃபாலோ பண்றது. அப்படிதான் இந்த பையன் அவரை ஃபாலோ பண்ணுவான். முக்கியம் ஒரு மர்டர் நடக்கும், அதுக்கு சாட்சி சொல்ல பசங்களை கூடும்போது அவன் பாத்துருவான்னு சொல்லிட்டு முதல்ல அனுப்ப மாட்டார் அப்பா கேரக்டர் எஸ்பி பையனை, வேற வழி இல்ல அனுப்பிச்சுதான் ஆகணும்னு. ஆனா அப்ப அவன் பொய் சொல்லுவான். பயங்கர அதிர்ச்சி, ஏன்டா பொய் சொன்ன, உனக்கு தான் தெரியுமேன்னு கேட்டேன், எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும், அதை மரியாதை இல்லாம பேசுற மாதிரி ஒரு அன்னோன்யமா அதுல ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிட்டு அவங்க வச்சுருவாங்க. ஆனா அவ அப்பா கேரக்டர் எஸ்பி பிடிக்காது, அவர் எவ்வளவு வார்ன் பண்ணுவாரு, அடிப்பாரு. அப்பதான் அந்த பிடிசி ஏன் என் பையன் அடிக்கிற ஒரு டைலாக் வரும், என் பையன் அடிப்பேன் யார் கேட்கறதுன்னு சொல்லுவாரு. அதையும் மீறி பையன் எங்க வளருவான், பழகுவான், எல்லாம் நடக்கும். ஆக்ஷனை தனியா தன்னை தானே தைரியமா வளர்த்துப்பான். அங்க விக்ரம் வந்து அவர் வீட்டுக்கு போயிட்டு குருதேவ், இவங்க ரெண்டு பேர் கேரக்டர் பேரு, அவரு ஸ்ரீவித்யா கதை அம்மா கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. பாட்டு சொல்லி கொடுத்து படிப்புல நம்பர் 1 வந்து. ஆனா தலையெழுத்து கதையில பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் தான் படிப்பாங்க. அங்க சண்டை போட்டுக்க மாட்டாங்க, பேசிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கிளாஸ் டைரக்டர் சூப்பரா அவங்களுக்கு தனியான ஸ்கோப் அப்படி கொடுத்திருப்பாரு. யாரையுமே இவங்களுக்கு அதிகம் அந்த போட்டி வரும் இல்லையா, இவருக்கு அதிகமா அவருக்கு அப்படிலாம் இல்லாம பேலன்ஸ் ஈக்குவலா இருக்கும். அங்க மகேஸ்வரன் கேரக்டர் வந்தவொடனே முக்கோண காதல் ஒண்ணு வரும். SPB சார் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு, உன்னால பல விஷயம் நடந்துக்கிட்ட, எனக்காக அப்பனா நீ ஒரே விஷயம் வந்து உன் லவ் தியாகம் பண்ணு, அவன் விரும்புறான்னு சொன்னவொடனே ஒரு ஷாக்கிங் வரும். மகேஸ்வரி வழக்கமா டைலாக் சொல்லுவாங்க, காதல் வேற ஃப்ரெண்ட்ஷிப் வேற சொல்லிட்டு அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க கதை. இப்ப நடுவுல ஒரு வில்லன் பூந்து, வில்லனுக்கு வில்லன் கண்டிப்பா இருப்பான் இல்லையா, அவன் ஒரு பிரச்சனை பண்ணுவான். இதெல்லாம் சேர்த்து சாதுவா இருக்கிற விக்ரம் ஆக்ஷன் கிளம்பி வராரு. வந்து கரெக்டான டைம்ல அவர் என்ன ஃபைட் பண்றாரு, எப்படி கரெக்டா அந்த ஸ்கிரீன் எல்லாம் முடிஞ்சிருக்கும். அவ்வளவு சீன்ஸ் அற்புதமா இருக்கும், கலர்ஃபுல்லா இருக்கும், படம் நிறைவா முடியும், நாம சந்தோஷமா வெளியே வரலாம். இதை ஏன் இப்படி பதிவு பண்றோம்னா, மியூசிக்கலிட்டுக்காக உல்லாசம் படம் மறக்க முடியாத ஒரு படம்.